ராகுல் காந்தியை வந்துட்டு செய்ய விட்டாங்க அப்படின்னம்னா, அவரை பேச விட்டாங்க, செயல்பட விட்டாங்க அப்படின்னம்னா மக்கள் மத்தியில் வந்துட்டு மோடி அரசினுடைய குற்றங்கள் எல்லாம் நிரூபணம் ஆயிடும். அந்த கையாலாகத்தனம் நிரூபணம் ஆயிடும். எனவே அவருடைய குரல் வலையை நெரிக்க பார்க்குறாங்க. அதான் மைக் ஆஃப் பண்றது. குடியரசுத் தலைவருடைய உரையில பேசாத ஒரு விடயத்தை ராகுல் காந்தி பேசினாரா? நீட்டு தேர்வுகள், அதில் ஏற்பட்ட முறைகேடு, அதை யாரா இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்லாம் சொன்னீங்க இல்லையா? அப்போ அது ஒரு பேசக்கூடிய ஒரு பொருளா ஆயிருக்கா இல்லையா? அப்ப பேசக்கூடிய பொருளை பற்றி ஒரு எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி பேசுறதுல என்ன தப்பு? அவங்க கிட்ட இருந்து ஜனநாயகத்தை எதிர்பார்க்க முடியாது அப்படின்றது நான் எத்தனையோ இதுல நான் சொல்லிட்டேன். மோடி அரசு கிட்ட இருந்துட்டு ஜனநாயகத்தை நீங்க எதிர்பார்க்க முடியாது, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. நாங்க உங்க பிரச்சனையை பேச போறோம், அதுக்கு இடம் இல்லைன்னு சொல்றாங்க. இதுதான் மோடியினுடைய ஜனநாயகம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அது மக்கள் மத்தியில எடுபட போகுது. கட்டாயம் மோடி அரசுக்கு இது ஒரு சங்கடமான கட்டம். இன்னும் சொல்ல போனா அவங்களுடைய வீழ்ச்சியினுடைய தொடக்கம் இதெல்லாம். என்னைக்கோ தொடங்கிருச்சு வீழ்ச்சி தேர்தலையே. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நடந்து கடைசியில் ஒண்ணுமில்லாத போக போறாங்க. வெளிநாடுகளிலிருந்து முதலீடு செய்யப்பட்ட இருபதனாயிரம் கோடி யாருடைய பணம் அப்படின்றது அவர் அங்கே தான் வைக்கிறாரு. ஆனால் அந்த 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 பேச்சு அவை குறிப்பில் வந்துட்டு அழிச்சவர் தான் அந்த ஓம் பிர்லா. ஏன் பயப்படுறீங்க?
தமிழ்க்குரல் நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் நீட் குறித்து விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது அவருடைய மைக் வந்து துண்டிக்கப்படுது. இது வந்து ஒரு பெரிய விவாதத்துக்கு வந்து இப்போ விஷயமா இருக்கு. நிறைய எம்பிக்கள் கூட அது குறித்து நிறைய முழக்கங்கள் அப்பவே கொடுக்கப்பட்டிருந்தாலும் வெளியே வந்தும் இந்த மாதிரி பேசுறது நம்மளால பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை?
இல்லை, குடியரசுத் தலைவருடைய உரையின் மீது நன்றி தெரிவித்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றாங்க. அந்த தீர்மானத்தின் மீதான விவாதம் இது. குடியரசுத் தலைவருடைய உரையில பேசாத ஒரு விடயத்தை ராகுல் காந்தி பேசினாரா? நீட்டு தேர்வுகள், அதில் ஏற்பட்ட முறைகேடு, அதை யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்லாம் சொன்னீங்க இல்லையா? அப்போ அது ஒரு பேசக்கூடிய ஒரு பொருளாக ஆயிருக்கா இல்லையா? அப்போ பேசக்கூடிய பொருளை பற்றி ஒரு எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி பேசுறதுல என்ன தப்பு? இதுதான் முக்கியம். நன்றி தெரிவிக்கணும்னா ரொம்ப நல்லா பேசுனாங்க அவங்க. அவங்க அவ்வளோ தூரம் வந்து காரில் வந்துட்டு குதிரைகளோட வந்துட்டு இறங்கி இங்கே வந்துட்டு பேசுனது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி அளிக்கிறது, நன்றி அப்படின்னு சொல்றதுக்கு வந்துட்டு எதிர்கட்சிகள் இல்லை. ஆளுங்கட்சியினுடைய உரை அது, ஆளுங்கட்சியுடைய நிலைப்பாடு அது, ஆளுங்கட்சியினுடைய பார்வை அது. அதை எதிர்த்து உண்மை என்பது மக்களிடையே தெரிவிக்க வேண்டிய கடமை தான் இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு பேருக்கும் இருக்கு. எதிர்கட்சி உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு இருக்கு. அது இல்லாத ஆட்சிக்கும் எதிர்கட்சிகளுக்கும் வெளியே இருக்கக்கூடிய மற்ற சுயேட்சைகள் மற்றவர்களுக்கும் உண்டு. அவ்வாறு இருக்க அதை பற்றி பேசுவது எவ்வாறு தவறு? ரெண்டாவது விடயம், அப்படியே குடியரசுத் தலைவர் உரையில அது குறிப்பிட்டிருக்குது, முடிக்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. வெளியில போராட்டங்கள் நடக்குது இல்லை. ராகுல் காந்தி முதல் நாள் பேசும்போது என்ன சொன்னாரு? இந்த இந்த அவையை திறமையாக நடத்துவது என்பது முக்கியமானது, நீங்க நடத்தலாம், ஆனா இங்கே மக்களுடைய குரல் இங்கு எதிரொலிக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம்னாரு. எல்லாரும் பாராட்டி கைதட்டினாங்க. அதானே வெளியில போராட்டம் என்னைக்கு நடக்குது நீட்டுக்கு எதிராக. அந்த போராட்டங்கள்லாம் நீங்க சொல்லிட்டீங்க, நாங்க மாத்துவோம், ஆளை மாத்துவோம், இதுக்கு விசாரணை நடத்தப்படும் எல்லாம் சொன்னீங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க? ரத்து செய்யுன்றாங்க. அப்போ அது தொடர்பு இங்கே விவாதிக்க வேண்டுமா இல்லையா?
ஸோ அதை பொறுத்து ஆளுநருடைய உரையின் மீது விவாதிக்கிறதுக்கு அந்த எதிர்கட்சி தலைவருக்கு இயல்பாகவே உரிமை வந்து விடுகிறதே. அப்ப எப்படி நீங்க வந்துட்டு தப்புன்னு சொல்ல முடியும்?
இப்போ ராகுல் காந்தி அவர்கள் பேசினதும் வந்து குடியரசு பேச்சு, அவருடைய பேச்சுக்கும் சம்பந்தம் இருக்கு.
பேச்சு தான். இது பாருங்க, இந்த நாட்டு குடிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை குடியரசுத் தலைவர் பேசாமல் இருந்தாலும் கூட, குடியரசுத் தலைவருடைய உரையில் இல்லாமல் இருந்தாலும் கூட அதை எழுப்பி பேசுவதற்கு உரிமை நாட்டினுடைய இன்றைய நிலையை பிரதிபலிக்கக்கூடிய உரிமை அதில் உறுப்பினர்கள் அனைவருக்கும் உண்டு, குறிப்பாக எதிர்கட்சி தலைவருக்கும் உண்டு. அவ்வளவுதான். ஸோ எனவே அப்போ மைக் ஆஃப் பண்ணது ஒரு அராஜக நடவடிக்கை, இவங்க திருந்த மாட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கான அத்தாட்சி இது. அதுதான் முதல் நாளே நடந்துச்சே.
அது முதல்
முதல் நாள் அவரு பாராட்டி பேசுறாரு ஒரு கட்சியினுடைய தலைவரா, யாரு? திருமாவளவன் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர், அந்த நாடாளுமன்ற குழுவின் தலைவர் அவர். ரெண்டு பேர் இருந்தாலும் அவங்களுடைய தலைவர், முன்வரிசை உட்கார்ந்து இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அப்படிதான். அவர் பேசும்போது நீங்க போன முறை நடந்துக்கிட்டா மாதிரி இல்லாமல் எல்லாருக்கும் சம வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு. உடனே மைக் ஆஃப் பண்றீங்க. ஆஃப் பண்ணும்போது என்ன சொல்றீங்கன்னா, கொடுக்கப்பட்ட நேரத்தை விட அதிகம் அப்படின்றீங்க. இது அராஜகமான ஒரு செயல் இல்லையா? இவரே இந்த ஓம் பிர்லாவே முன்னாடி எல்லாம் முன்னாடி ஒரு முறை என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் தொடர்ந்து உங்களை பார்த்துக்கிட்டே வரேன், நீங்க உங்களுடைய கொள்கையில மக்கள் நலனில் ரொம்ப குறியா இருந்த எல்லாத்தையும் எடுத்து சொல்றீங்கன்னா இவர் பாராட்டியிருக்காரு. அப்படியாப்பட்ட ஒரு திருமாவளவன் அவர் எழுந்து பேசும்போது நீங்க மைக்கை ஆஃப் பண்றீங்க அப்படின்னோம்னா, அதுவும் அவர் யாருன்னு தெரியும், தலித் மக்களினுடைய ஏகோபித்த ஒரு குரல் அவர், மற்ற மக்களுக்காகவும் அவர் பேசுபவர், பிற்படுத்தப்பட்ட மக்களோ தாழ்த்தப்பட்ட மக்களோ உழைக்கும் மக்களுக்கான குரல்களை எதிரொலிப்பவர். அப்படியாப்பட்ட ஒரு தலைவருடைய ஒரு பேச்சை நீங்க வந்துட்டு மைக்கை ஆஃப் பண்றீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ அந்த குரல் வழியை நெரிப்பேன். மோடி அரசனுடைய நோக்கம் இதுல இருந்து புரியுது. ஏன் பிர்லா மீண்டு கொண்டு வந்தாங்கன்னா, அதுக்கு முந்தின முறை ஜெயிச்சதை விட ரொம்ப கம்மியான ஓட்டை தான் இப்போ ஒரு ஜெயிச்சிருக்கிறார். வெறும் கோட்டா தொகுதியில் நாற்பத்தோராயிரம் ஓட்டில் தான் ஜெயிச்சிருக்காரு ஒரு வித்தியாசத்தில். யார்? ஓம் பிர்லா. அதே சரியாக எண்ணம்னா இவிஎம்ல எண்ணம்னா இவர் வந்திருக்க மாட்டார் உள்ள, அது வேற கதை. இங்கே தான் ஜனநாயகத்தை பற்றியெல்லாம் எதுவும் பேசக்கூடாது. உடனே அவர் வந்துட்டு மைக் ஆஃப் பண்ணுறாரு. எவ்வளோ பெரிய அடாத செயல் பாருங்க. அதே தான் இன்னைக்கு தொடருது.
அதாவது இப்போ சபாநாயகர் குறித்தே நிறைய, இப்போ இவர் சபாநாயகராக இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கும் பொழுதே நிறைய சர்ச்சைகள் வந்து இருந்தது பார்த்தோம். நீங்க வந்து தேர்ந்தெடுக்கல, அறிவிச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு கூட.
ஆமாங்க, கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. அவர் வந்துட்டு கே சுரேஷ் வந்துட்டு நாமினேட் பண்ணிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சிடுது. அப்போ என்ன சொல்லணும்? யாரெல்லாம் வந்துட்டு ஓம் பிர்லாவுடைய தேர்வை ஏற்கிறீங்க ஏற்கிறீங்க சபாநாயகர் அப்படின்னோம்னா ஓ எஸ் ஆ எஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க எதிர்கட்சியில் இருக்கிறவங்கள. இந்தாண்டா அப்படின்னு கேட்டபோது நோ நோ அப்படின்னு சொல்லிட்டு நோ அப்படின்னு கத்துறாங்க. அப்போ என்ன சொல்லணும் அவர்? டிவிஷன்.
அவர் செய்ய வேண்டிய வார்த்தை டிவிஷன் என்ற வார்த்தை தான். அப்படின்னா ஓட்டுக்கு விடுறது அப்படின்னு அர்த்தம். ஆனால் அப்படிலாம் சொல்ல, ஆஎஸ் ஆஎஸ் தான் அதிகமாக இருக்குது, நீங்கள் வாங்க வந்து பதவி ஏற்றுங்க. இதே வேகத்தில் சொன்னார் அவர், பதவி ஏற்றுக்குங்க, நீங்கள் வாங்க வந்து பதவி ஏற்றுங்க, you are been elected அப்படின்னாரு. உடனே அவர், நான் என்ன கேட்குறேன் அப்படின்னம்னா உடனே ஒருத்தர் எழுந்து கேட்குறாரு, we asked for a division அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. No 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 we cross that ஸ்டேஜ்ன்றாரு பர்த்ருஹரி மஹதாப். அப்போ இருந்த அந்த புரோட்டம் ஸ்பீக்கர், தற்காலிக சபாநாயகர் இப்படி சொல்கிறாரு. அங்கேயும் ஜனநாயகத்தை கொண்டு தான் அவங்க ஆரம்பித்து கொண்டாந்து வைக்கிறாங்க. ஏன் உங்களுக்கு வந்துட்டு அந்த நீங்கள் தான் பெரும்பான்மை இரநூத்தி தொண்ணூற்றி மூணு குறைஞ்சபட்சம் உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூற்றி மூணு பேர் உங்களோட இருக்காங்க, வாக்கெடுப்புக்கு ஏன் நீங்கள் பயப்படுறீங்க? அப்போது உங்களுக்கு ஆதரிக்கக்கூடிய எண்ணிக்கை மேலேயே உங்களுக்கு டவுட்டு, எதிர்கட்சிகளுடைய என்ன எண்ணிக்கை அதிகமாயிட போதோன்ற ஒரு பயம் இதானே. அதை மூடி மறைக்கக்கூடிய ஒரு செயல் தான் சபாநாயகர் செஞ்சது, அதாங்க நடந்துச்சு. ஸோ முதல்ல தேர்வே வந்துட்டு ஜனநாயக படுகொலை தான். ஸோ இதுக்கு மேலே இந்த நாட்டில் ஜனநாயகம் என்ன பாடுபட போகுதுன்றதை பார்க்கத்தான் நம்ம போகிறோம். அதுதான் அன்னைக்கே அவங்க வந்துட்டு அதுக்கு அதுக்கு அத்தாட்சி அவங்களுடைய நடத்தை.
இல்லை, அவரை விட்டா வேற யாரும் நல்ல ஸ்பீக்கர் இல்லையா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அவர் ஆல்ரெடி ஸ்பீக்கராக இருந்திருக்கிறாரு. அடுத்து நீங்க தேர்தலில் தேர்தல் நடத்த போறேன்னு சொல்லி சில பேரெல்லாம் கூட அடிப்படத்தை பார்த்தோம். பாஜகவில் இவர் ஒரு ரெண்டு மூணு பேரை வந்து மென்ஷன் பண்றாங்க. அப்புறம் அகைன் எதுக்கு ஓம் பிர்லா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று வருது.
இல்லை, மோடியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஆதரவான ஒரு செட்டை, ஒரு டீமை கொண்டாந்துருக்கிறாரு. அந்த டீமை வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னம்னா ஆர்எஸ்எஸ் உடைய எதிர்ப்பை சமாளிக்கணும் அவர். ஏன்னா இந்த எழுபத்தஞ்சு ஆண்டு காலம் அடுத்த வருஷம் அவருடைய காலம் முடியுது, அவருடைய அமிர்த காலன்றது முடியுது, அதுக்கு மேலே அவங்க விட மாட்டாங்க. அதனால் அதை வந்து சமாளிக்கிறதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு தோதான அவங்களை நியமிக்கிறாரு. ஆர்எஸ்எஸ் வழியாக பின்னாடி வந்தவங்க மனோகர்லால் கட்டாரு, சிவராஜ் சிங் சவானு, அப்புறம் இன்னொருத்தர் இந்த நிதின் கட்கரி, இவங்களை தவிர மற்ற எல்லாம் அவருடைய ஆட்கள் தான். ஸோ அவங்களுடைய ஆட்களை வச்சுக்கிட்டு மந்திரி சபைக்குள்ளே எந்த விதமான எதிர்ப்பும் வராமல் அவர் பார்த்துக்கிறார். அதுதான் அதனுடைய நோக்கம் தான் வந்துட்டு ஓம் பிர்லாவை கொண்டு வர்றது. ஏன்னா இப்போ இருக்கிற நிலையில கட்சி மாறினா அவங்கள உடனே பதவி நீக்கம் செய்யணும். அது இவங்க சொல்றதெல்லாம் செய்யக்கூடிய ஆளாக இவர் இருக்கார், பதவி நீக்கம் பண்ணிடுவாங்க. உடனே நாளைக்கு வந்துட்டு மோடி அரசுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவை நான் விலக்கிக் கொள்கிறேன்னு நிதிஷ்குமார் சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய ஆறு எம்பிக்கள் இல்லாட்டி ஏழு எம்பிக்கள் இருந்தா மாறுவாங்க. உடனே நிதிஷ்குமாரோடைய கட்சி கட்சி கிடையாது, இந்த ஏழு பேர் தான் இவங்க தான் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவார். அதுக்கு தான் சபாநாயகர் வந்திருக்கிறாரு. ஸோ அவங்களுடைய குறுக்கு புத்தி இப்படியெல்லாம் அவங்கள வந்துட்டு இயங்க வைக்குது, அதன்படி அவங்க செயல்படுறாங்க. இதுதான் காரணம் ஓம் பிர்லாவை தேர்ந்தெடுத்து செய்யப்பட்டது, வேற ஒன்றும் இல்லை.
கடந்த காலம் ஓம் பிர்லா சபாநாயகராக இருக்கும் பொழுதே வந்து நிறைய செயல்பாடுகள் வந்து பாஜகவுக்கு ஆதரவாக பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. இப்போ மீண்டும் இந்த இரண்டு வாட்டி வந்து எதிர்கட்சி எம்பிக்கள் வந்து கேள்வி எழுப்பும் பொழுதோ இல்லை இந்த மாதிரி பேசும் பொழுதோ மைக் ஆஃப் பண்ணிடுறாரு, இல்லை வேற விஷயங்களை அது அப்படியே நகர்ந்தானே போறாங்க, பேசுமா பதில் சொல்லு மாதிரி இல்லை.
அவங்க கிட்ட இருந்து ஜனநாயகத்தை எதிர்பார்க்க முடியாது அப்படின்றது நான் எத்தனையோ இதில் நான் சொல்லிட்டேன். மோடி அரசு கிட்ட இருந்துட்டு ஜனநாயகத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது.
அவங்க கார்பரேட்டுக்காக வேலை செய்வாங்க, இங்கே இருக்கக்கூடிய மேல் சாதியை கன்வின்ஸ் பண்ணுவாங்க. அடுத்தபடியாக வெளிநாட்டு சக்திகளுக்கு அவங்க வந்துட்டு இந்த ஆர்டர்ஸ் எல்லாம் எடுத்து கொடுப்பாங்க. ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் வாங்குறதுலேருந்து மற்றதெல்லாம் வந்துட்டு முதலீடுகளுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. இதெல்லாம் தான் செய்வாங்களே தவிர மக்களை பற்றியும் கண்டுக்க மாட்டாங்க, நாட்டை பற்றியும் கண்டுக்க மாட்டாங்க, எதை பற்றியும் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்றத நம்ம திட்ட தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம், பதிவில் நம்ம சொல்லியிருக்கிறோம். எனவே இது ஒன்றும் புதுசு இல்லை, அவங்க அப்படி தான் இருப்பாங்க.
இப்ப ஓம் பிர்லா அவர்களே வந்து ஆர்எஸ்எஸ் சார்ந்தவர் சொல்லிட்டு இப்ப புகைப்படம்லாம் வந்து வெளியே
இல்லைங்க, அவர் ஆர்எஸ்எஸ்காரர் தான் எல்லாருமே. இப்போ ஆர்எஸ்எஸ் ஒட்டி இவங்க நடக்கல, ஆர்எஸ்எஸ்க்கு இவங்களுக்கு ஒரு மோதல் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னோம்னா, இவரால் மதவாதம் அப்படின்றது அடிபட்டு போச்சு, நாட்டு மக்களினுடைய ஆதரவை வந்துட்டு மோடி இழந்துட்டார் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியுது. முன்னாடி ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கு தான் தெரியும். புரியுதுங்களா? தேர்தல் நடந்துட்டு இருக்குது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் சுற்று முதற்கட்ட தேர்தல். பன்னெண்டரை மணிக்கு அவங்களாம் காலி ஆயிட்டாங்களே, ஆ நம்மளுக்கு முடிஞ்சு போச்சு கதை அப்படின்றத அவங்க பன்னெண்டு மணிக்கு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அஞ்சு மணி நேரம் வாக்கும்போது புரிஞ்சுக்கிட்டு தான் வந்துட்டு அவங்க என்ன பண்ணாங்க, மாறுறாங்க. மாறி மதவெறியை பிரச்சாரமாக பண்ண ஆரம்பிச்சார் அவரு. அவ்வளவுதான், அவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஸோ இவரை வச்சுக்கிட்டு நம்மளுடைய கட்சியை வந்துட்டு காப்பாற்றிக்க முடியாது அப்படின்றது ஆர்எஸ்எஸ்க்கு தெரியும். எனவே இவரை நீக்க பார்க்குதுங்க. இவர் பதவி விட மாட்டார், அந்த அதிகாரத்தை விட்டு தர மாட்டார். இவருக்கு பின்னாடி தான் கார்பரேட்டுங்க நிற்பாங்க, சர்வதேச சக்திகளும் நிற்கும். அவ்வளவுதான். இதுதான் இப்போ நடக்கக்கூடியது மோதலினுடைய அந்த ரகசிய மோதலினுடைய உண்மை.
பாஜகவுக்கு பெரும்பான்மை இல்லைன்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் விலகிட்டாங்கன்னு பார்க்கலாமா அப்போ?
இல்லை, அப்படி கிடையாது. இவர் பெரும்பான்மை இல்லை, இவர் ஜெயிக்கவே மாட்டாருன்றதான் ஆர்எஸ்எஸ்க்கு நல்லாவே தெரியும். அதையும் தாண்டி இவர் ஜெயிச்சாரு, இவங்க பயன்படுத்துனாங்க, தேர்தல் ஆணையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வேற கதை. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னம்னா, அடிப்படையிலேயே மோடி செல்வாக்கை இழந்து விட்டார் என்பதும், இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி முன் வச்ச எந்த அவருடைய அந்த மதவாத அரசியல் அப்படின்றதும் மக்களால் முறியடிக்கப்பட்டு விட்டதுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்போ வேற ஒரு தலைவரை வச்சு அவங்க வந்துட்டு இமேஜ் பில்டப் பண்ண பார்க்குறாங்க. ஸோ எனவே அவங்களுக்கு மோடி வேண்டாம். எப்படி அத்வானியை தூக்கி பின்னாடி எறிஞ்சிட்டு மோடியை கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி மோடியை தூக்கி பின்னாடி எறிஞ்சிட்டு வேற ஒருத்தர் அவங்க கொண்டு வர பார்க்குறாங்க. அந்த மோதல் தான் நடக்குது. அதான் சொல்கிறேன்.
இப்போ ஆனால் நாடாளுமன்றத்தில் அவர் எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி அவர்கள் இருக்கிறார். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து அவரால் தான் ஓம் பிர்லா அவரால் தான் வந்து அவர் வெளியே அனுப்பப்பட்டார். அப்போ கூட ராகுல் காந்தி அவர்கள் நான் டிஸ்குவாலிஃபைடு பார்லிமெண்ட் மெம்பர் அப்படின்லாம் சொல்லி போட்டிருக்காரு. இப்போ வந்து ஒரு லீடர் ஆஃப் அப்போசிஷன் அப்படின்ற ஒரு பதவியில் இருக்கிறாரு. அவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும்?
இல்லை, அவருடைய செயல்பாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா தான் இருக்கும் அப்படின்றது வெளியில் நடந்த செயல்பாடு. ஏற்கனவே மக்களவையில் அவர் செயல்பாட்டு இருக்காரு. அவர் தான் என்ன விதமான குற்றச்சாட்டுகள்லாம் வச்சாரு, அதுக்கெல்லாம் பதிலெல்லாம் வரல அப்படின்றதெல்லாம் தெரியும். ராகுல் காந்தி வந்துட்டு அதானியை பற்றி பேசுகிறார். அதானி நிறுவனத்துக்காக வெளிநாடுகளிலிருந்து முதலீடு செய்யப்பட்ட இருபதனாயிரம் கோடி யாருடைய பணம் அப்படின்றது அவர் தான் வைக்கிறாரு. ஆனால் அந்த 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 பேச்சு அவை குறிப்பில் வந்துட்டு அழிச்சவர் தான் அந்த ஓம் பிர்லா. புரிஞ்சுக்கணும். ஏன் பயப்படுறீங்க? எங்கேயாவது வந்துச்சு நீங்கள் சொல்கிறீங்க? மணி லாண்ட்ரிங் அப்படின்றது தான் வந்துட்டு இவருடைய குற்றச்சாட்டு, ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டு. விசாரிக்க வேண்டியதானே ஈடியை வச்சு, ஏன் விசாரிக்க பயப்படுறீங்க? அப்புறம் வெளிலேருந்து கெஜ்ரிவால் சொன்னார், அது வேற யாருடையது இல்லை, அது மோடியுடைய பணம்னாரு. அதுக்கும் வழக்கு போடலை.
ஆனால் வேற ஒரு இடத்துல வந்துட்டு அவரை இம்ப்ளிகேட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு சிறையில் வச்சிருக்கிறாங்க. ஸோ இதான் நடந்துட்டு இருக்குது. அப்போது ராகுல் காந்தி அவருடைய பணியை சரி நல்லா செய்வார். ரா ராகுல் காந்தியை வந்துட்டு செய்ய விட்டாங்க அப்படின்னம்னா, அவரை பேச விட்டாங்க, செயல்பட விட்டாங்க அப்படின்னம்னா மக்கள் மத்தியில் வந்துட்டு மோடி அரசினுடைய குற்றங்கள் எல்லாம் நிரூபணம் ஆகிடும். அந்த கையாலாகத்தனம் நிரூபணம் ஆகிடும். எனவே அவருடைய குரல் வலையை நெரிக்க பார்க்குறாங்க. அதான் மைக் ஆஃப் பண்ணுறது.
இப்போ மற்ற எம்பிக்கள் இப்போ நீட் குறித்து பேசணும்னு சொல்லி அவங்க வெளியே வந்து நிறைய விஷயங்கள் வந்து போராட்டம் பண்ணுறாங்க, நிறைய முழக்கங்கள்லாம் கொடுக்கறத பார்க்குறோம். இப்போ தலைவர் பேசும்பொழுது, எதிர்கட்சி தலைவர் பேசும்பொழுதே மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போ வெளியே வந்து இவங்க பேசக்கூடியதுக்கெல்லாம் வந்து பதில் வருமா?
இல்லை, வெளியில் வர்றது மக்கள் மத்தியில் இந்த ஆட்சியை அந்த ஆட்சியை எக்ஸ்போஸ் பண்ணலாம். பாருங்க, நாங்கள் உங்கள் பிரச்சனையை பேச போகிறோம், அதுக்கு இடம் இல்லைன்னு சொல்கிறாங்க, இதுதான் மோடியினுடைய ஜனநாயகம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அது மக்கள் மத்தியில் எடுபட போகுது. கட்டாயம் மோடி அரசுக்கு இது ஒரு சங்கடமான கட்டம். இன்னும் சொல்ல போனால் அவங்களுடைய வீழ்ச்சியினுடைய தொடக்கம் இதெல்லாம். என்னைக்கோ தொடங்கிருச்சு வீழ்ச்சி தேர்தல்லையே. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நடந்து கடைசியில் ஒன்றுமில்லாத போக போகிறாங்க. அவ்வளோதான் நான் சொன்னேன் ஒரு முறை இந்த தேர்தல் முடிவுக்கு வரதுக்கு முன்னாடி. இந்த தேர்தலில் பாஜக தோத்துருச்சுன்னா அது அவங்களுக்கு நல்லது. இல்லை ஏதாவது வேலையை செஞ்சு அவங்க ஜெயிச்சாங்கன்னா அவங்க மக்களினுடைய கோபத்துக்கு ஆளாவாங்க, அது அவங்களுடைய அழிவுக்கு தான் இட்டு செல்லும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் நடக்க போகுது.
இப்போ வந்து முன்னாடியே வந்து சந்திரபாபு நாயுடு அவங்களுக்கு அந்த கட்சியை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் வந்து சபாநாயகர் பதவி கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி நடக்கலை. பாஜக இருந்தவரே தான் அகைன் ஓம் பிர்லாவே இருக்கிறாரு. ஆனால் அது குறித்து இன்னும் எதுவுமே பேசப்படவே இல்லையே.
இல்லை, அவ்வளோதான், அதை முடிஞ்சு போன விஷயம். என்னைக்கு அவர் அமித்ஷா வந்துட்டு சந்திரபாபு நாயுடு கிட்ட பேசினாரோ அப்போ அவங்களுக்குள்ள ஒரு காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சு. நீங்கள் என்னுடைய எதிரியான ஜெகமோகன் ஜ ஜெகன்மோகன் ரெட்டியை வந்துட்டு தூக்கி உள்ளே வைக்கணும், நான் உள்ளே வைக்கிறேன், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. மற்றபடி ஆந்திராவில் நான் கேட்குற தொகையெல்லாம் கொடுக்க, ஓரளவு கொடுங்க, ஹெல்ப் பண்ணுங்க, என்னுடைய நான் மாநிலத்தை மேம்படுத்த அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அதுக்கு அமித்ஷா ஒத்துக்கிட்டதா அவரே சொல்கிறாரு. ஸோ அவருக்கு முதல்ல தனது அரசியல் எதிரியை ஒழிக்கிறதுக்கு மிகச்சிறந்த உதவி வந்துட்டு அமித்ஷா கிட்ட தான் வரணுன்றது அவருக்கு தெரியும். ஏன்னா விட்டு கொடுத்துட்டாரு. அது எப்பொழுதுமே நான் பேசிட்டோம், நாங்கள்
இல்லை, இப்போ வந்து துணை சபாநாயகர் பதவி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது எதிர்கட்சிகளுக்கு கொடுக்க கோரி அவங்க கேட்டிருந்தாங்க. அது பற்றி இன்னும் எதுவுமே பேசப்படலை.
தரமாட்டாங்க, யாரையுமே தரமாட்டாங்க அவங்க. இன்னொரு அதிகார மையத்தை உருவாக்கவே உருவாக்காது பிஜேபி. அதுவும் மோடி அமித்ஷா அதை செய்யவே மாட்டாங்க.
ஆனால் இப்போ ரெண்டு பேர்
அவசியம் இல்லைன்னு வாங்க அவங்க. அது ஒன்றும் கட்டாயம் ஒன்றும் கிடையாதுங்க. சபாநாயகரை பற்றி அரசமைப்பில் இருக்குது, துணை சபாநாயகரை பற்றி என்ன இருக்குது? அது ஆப்ஷனல் தான். நாங்கள் வேணும்னா வச்சுக்கிறோம், யாரை வேணாலும் வச்சுக்கிறோம்.
அதாவது தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவங்க. ஆனால் இவங்க ஸ்ட்ராங்காக வலியுறுத்தி இருந்தாங்களே, எங்களுக்கு வந்து நாங்கள் ரெண்டு வேட்பாளர் தான் நிறுத்திருந்தாங்க, இது வரைக்கும் தேர்தலே வச்சதே கிடையாது சபாநாயகருக்கு, நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்போ தான் வைக்கிறோம் அப்படின்லாம் அவங்க பேசியிருந்தாங்க. அப்போ இதை குறித்து பேசியிருக்கணும். நாங்கள் நீங்கள் ஒரு வேட்பாளர் நிறுத்துறீங்க, அடுத்து இப்போ ஜெயிக்கிறாரு தோக்குறாருன்னா நீங்கள் ஜெயிக்கிறவர் வந்து சபாநாயகராக இருந்துக்கோங்க, தோக்குறவங்க வந்து துணை சபாநாயகராக இருந்திருக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. ஆனால் அதை பற்றி பேசவே கிடையாது,
இல்லை, அதுக்கெல்லாம் இடம் கிடையாது. அப்படிலாம் செய்யவும் மாட்டாங்க.
செய்ய முடியாது. இல்லை செய்ய வேண்டான்னு விட்டுட்டாங்கிறீங்களா? முடிய மாட்டாங்க.
இல்லை, செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு ஆள், ஒரு அத்தாரிட்டி, அவ்வளோதான்.
இப்போ நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சி எம்பிக்கள்லாம் வந்து முழக்கமிடும் பொழுது ஆனால் அமளி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ மணிப்பூர் மணிப்பூர்னு சொன்னா பிரச்சனை அப்படிங்கிறாங்க, நீட் நீட்னு முழக்கமிட்டா அதுவும் அமளின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து அமளியில ஆட் பண்ணிடுறாங்க. அப்போ அவங்களோட கேள்விகளுக்கெல்லாம் பதில் என்னவா இருக்கும்?
பெட்லாம் அப்படின்ற ஒரு விடயம் என்ன அப்படின்னா ஒரு குழப்பமான நிலை நிலவுதுன்னு அர்த்தம். பெட்லாம் அப்படின்னு சொல்றது ஆங்கில வார்த்தை. அது ஒன்றே அமளி. இங்கே இருக்கிறதெல்லாம் வந்துட்டு அடிமை ஊடகங்கள், அதில் வேலை செய்கிறதெல்லாம் சம்பள அடிமைகள், நல்ல சம்பளம், ஆனால் சம்பள அடிமைகள். அவங்க வந்துட்டு உண்மையை சொல்ல முடியாது. ஏன்னா அவனுக்கு மேலே இருக்கக்கூடிய சிஇஓ வந்து தடுத்துருவான், அவனை வந்துட்டு ஆளுங்கட்சி மிரட்டிடுவான். இவ்வளோதான் அவங்களுக்கு தேவை அட்வர்டைஸ்மெண்ட்டு, நல்வாழ்க்கை, அவ்வளோதான். நாட்டு மக்களுக்காகலாம் கிடையாது. யாரும் பேச மாட்டாங்க, நம்ம புரிஞ்சுக்கணும். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, எதிர்கட்சிக்காரன் ஒரு பிரச்சனையை எழுப்புறான், அந்த பிரச்சனைக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை ஆளுங்கட்சியாரன் உனக்கு இருக்கு. ஏன்னா உங்ககிட்ட அமைச்சரவை இருக்கு, நீ தான் எல்லாத்தையும் செய்கிற. உரிய பதிலை நீ உன்னுடைய அமைச்சகத்திற்குடைய அதிகாரிகளிலிருந்து கேட்டு நாடாளுமன்றத்திலிருந்து சொல்லணும். அதுவும் நடந்திருக்குது அவ்வப்போது. அதுதான், அதில் என்ன உனக்கு கஷ்டம்? அதை விட்டு எதிர்கட்சிக்காரன் பேசினா பேசக்கூடாது, கேட்டால் பதில் சொல்ல மாட்டார் அப்படிதான் சொல்கிற சொல்கிறது. மீறியா வந்துட்டு ஏதாவது கேள்வி கேட்டானா வெளில போகணும்னு சொல்ல வேண்டியது, இல்லாட்டி அவங்களே வெளில போக வேண்டியது, உடனே அவையை வந்துட்டு தள்ளி வைக்க வேண்டியது. நாடாளுமன்றம் இவங்களுக்கு நடக்கக்கூடாது. எப்போ நாடாளுமன்றம் இவங்களுக்கு தேவைன்னா இவங்களுக்கு வசதியான சட்டங்களை நிறைவேற்றிக் கொள்ளவும் திருத்தங்களை செய்வதற்கு மட்டும் தேவை. அப்போ இவங்களை வெளியே அனுப்பிட்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பெருமானம் வச்சுக்கிட்டு அப்படியே ஓ ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மைனாரிட்டி இருந்தாலும் மற்றவர்களுடைய ஆதரவோட அதை தான் செய்ய போகிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
இப்போ கடந்த ஆட்சி காலம் வந்து மீண்டும் தொடரும்.
அதை விட மோசமாக இருக்கும் இப்போ. ஏன்னா அழியணும் இல்லை, அழியும் போது வேகமாக போகிறாங்கல்ல. இப்போ சரிவில் போடுறவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா தர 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 தரன்னு ஓடுறது, புல்லிங், it is pulling. அந்த எர்த்தை வந்துட்டு புவி ஈர்ப்பு விசை இழுக்குது அழியறத்தை நோக்கி. ஸோ தட தட தர தரன்னு இறங்கும் போது அப்படிதான் இறங்குவார். நம்மள நிறைய பேர் காயப்படுவோம், ஆனால் அவங்க அழிச்சிருவாங்க.
ஆ அழிவுங்கிறது யாரு யாருக்கு?
பிஜேபிக்கு, ஆர்எஸ்எஸ்க்கு, அவங்களுடைய கொள்கைக்கு, அவங்களுடைய ஆட்சிக்கு, எல்லாத்துக்குமே, எதிர்கால ஜனநாயகத்துக்கு.
இப்போ ஆனால் Rahul Gandhi அவர்களே வந்து இப்போ நீட் குறித்து பேசுறாரு. ஆனால் இப்போ நான் த இந்திய அளவில் இருக்கக்கூடிய முதல்வர்கள்ல மு க ஸ்டாலின் மட்டும்தான் நீட் வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேசுற மாதிரியான ஒரு செய்தி.
நாடு முழுவதும் போராட்டம் நடக்குது, நாடு முழுவதும் எதிர்ப்பு நடக்குது, நாடு முழுவதும் இது ஃப்ராடுலண்ட்டாக அவங்க பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது, நாடு முழுவதும் காசு இருக்கிறவனுக்கு கொஸ்டின் பேப்பர் கிடைக்குதுன்னு தெரியுது. அப்போ நாடு முழுவதும் இவ்வளோ எதிர்ப்பு வரும்போது ஸ்டாலின் மட்டும் எதிர்க்கிறாருன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் கண்ணை மூடிட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம் இதை சொல்கிறவங்க. அப்படி வேற ஒன்றும் இல்லை.
இல்லை எம்பியா இருக்கக்கூடிய
இப்போ ஏழை எளிய மக்கள்லாம் பன்னெண்டு ஆண்டு காலம் படிச்சுட்டு அந்த மாணவர்கள் ஒரு மார்க் எடுப்பாங்க. அந்த மார்க்கு ஒரு தகுதி நிலை, அதை வச்சு இடம் கொடுக்கணும். ஆனால் அதை பற்றி ஒன்றுமே இல்லை, நீ இந்த தேர்வு எழுதுனா போதும் அப்படின்னு. சரி, அந்த தேர்வு எப்படி எழுத முடியும்? கோச்சிங் சென்டருக்கு போயிட்டு மூணு லட்சம் நாலு லட்சம் கட்டிட்டு அங்கே கற்றுக்கிட்டு தான் வந்துட்டு இங்கே மார்க் எடுக்க முடியும். மார்க் எடுக்கும்போது நீங்கள் கம்மியான மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னாலும் உங்ககிட்ட பணம் இருந்ததுன்னா நீங்கள் மருத்துவத்தை படிக்க முடியும்னு போகும்போது இது யாருக்கான கல்வி திட்டம்? எப்படி மக்கள்லாம் ஏற்றுக்குவாங்க?
ஆனா கனிமொழி அவர்களே தான் சொல்றாங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த. எங்க யார் பேசுறாங்க? இப்ப இங்க வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாராளுமன்றத்துல பேசும்பொழுது மைக் ஆஃப் பண்ணிடுறாங்க. ஆனா இப்ப தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் மட்டும் தான் நீட் வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. வேற எந்த முதல்வர் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி.
இல்லைங்க, முதல்வர் பேசுறாரு பேசல அது வேற விடயம். தமிழ்நாட்டிலிருந்து எழுந்த குரல் ஒன்றும் சட்டப்பேரவையில் முதல்ல எழலை. அனிதா இறக்கும் போது அப்போ அனிதா நீதிமன்றத்தில் போயிட்டு போராடி அதில் திமுகவுடைய பங்கு உண்டு, சிவசங்கர் தான் போய் நின்னார் கூடவே, ரைட். அப்போத்திலிருந்து நம்ம இங்கே குரல் எழுப்புறோம். அந்த குரல் இன்னைக்கு நாடு முழுவதும் எதிரொலிக்குது. அதான் முக்கியம். மக்கள் குரல் நாடு முழுவதும் எதிரொலிக்குது, இதுதான் ரொம்ப முக்கியம். மற்றபடி வேற இவங்கெல்லாம் சொல்றதெல்லாம் நம்மளுக்கு பொருட்டு இல்லை. நம்ம தான் பார்க்குறோமே, களத்தில் இருக்கோமே, அதுதான் சொல்கிறேன்.
தமிழ்நாட்டில இருந்து தொடங்குச்சு. ஆனா இப்ப நாடு முழுக்க கேள்வி எழுப்பப்படுது.
ஆ எதிரொலிக்குது.
நிறைய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் இன்னும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமாம் ஆ.
அந்த மாதிரி சரி பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.